Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்று பல நாள் கழித்து நம்மளுடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நபருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். ரொம்ப நாள் கழித்து அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ பார்க்க போறோம். ஆமாங்க, டிக்டாக் உதயா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். பல கனவுகளுடன் பல நினைவுகளுடன் வாழ்ந்த ஒரு அற்புத மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் உதயா அவர்களுடைய நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் எந்த மூட நம்பிக்கையும் விதைக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்ச்சி இது. யார் மனதையும் காயப்படுத்தவோ இல்லை யாரையும் குறை சொல்லவோ எடுக்கப்படுகிற நிகழ்வு கிடையாது. வாங்க மக்களே, டிக்டாக் உதயா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவை பார்ப்போம். ஹாய் வணக்கம் டிக்டாக் உதயா. ஹாய் வணக்கம் டிக்டாக் உதயா. ஹாய் வணக்கம் டிக்டாக் உதயா. ஹாய் வணக்கம் டிக்டாக் உதயா. டிக் சொல்லுங்க உதயா, உங்களுடைய ஆத்மா இப்ப எங்க இருக்கு? சொல்லுங்க உதயா, இப்ப உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆத்மா உதயா, உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? உதயா, நீங்க வந்து உங்க ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கீங்களா? உதயா, நீங்க உங்க ஃபேமிலியை கவனிச்சுட்டு இருக்கீங்களா? உதயா, நீங்க உங்க ஃபேமிலியை பார்த்துட்டு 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 இருக்கீங்களா?
நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க உதயா? நீங்க பேச மறுக்க காரணம் என்ன? நீங்கள் பேச மறுக்க காரணம் என்ன உதயா? நீங்க பேச மறுக்க காரணம் என்ன உதயா? உங்களுடைய பேச்சை குறைக்க காரணம் என்ன உதயா? உதயா, நீங்க பேச மறுக்க காரணம் என்ன? உங்கள் உலகத்தில் நீங்கள் உங்களுக்கான கடவுளை சந்தித்தீர்களா? உங்கள் உலகத்தில் உங்கள் கடவுளை நீங்கள் சந்தித்தீர்களா உதயா? உங்கள் உலகத்தில் உங்கள் கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா உதயா? உங்கள் உலகத்தில் உங்கள் கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா உதயா? உங்கள் உலகத்தில் உங்கள் கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடை நீங்க எந்த கடவுள் நீங்கள் எந்த கட நீங்கள் சந்தித்த கடவுள் யார்? உங்களை ஆசீர்வதிக்கும் அந்த கடவுள் யார்? நீங்கள் சந்தித்த அந்த கடவுள் யார்? உங்களுடைய அன்பு மனைவி, உங்களுடைய பாசத்துக்குரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அன்பு மனைவி அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைய பார்த்துட்டு இருக்கீங்களா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குழந்தைக்கு என்ன? உங்களுடைய தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தையுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தை ஆத்மா உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உதயா? உங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உதயா? உங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உதயா? உதயா, உங்கள் அன்பு ரசிகர்களுக்கு நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன? உங்கள் கோபம் யார் மீது உதயா? உங்கள் கோபம் யார் மீது உதயா? உங்களுடைய கோபம் யார் மீது உதயா? உங்களுக்கு யார் மீதாவது கோபம் இருக்கா உதயா? உங்களுக்கு யார் மீதாவது கோபம் இருக்கா உதயா? ஆத்ம உலகத்தை வழி நடத்தும் அந்த நபர்கள் யார்? உங்கள் ஆத்ம உலகத்தை வழி நடத்தும் உங்கள் ஆத்ம உலகத்தை வழி நடத்தும் அந்த நபர்கள் யார்? உங்கள் ஆத்ம உலக உங்கள் ஆத்ம உலகத்தை வழி நடத்தும் நீங்க பேசுங்க உதயா. உங்கள் ஆத்ம உலகத்தை வழி நட வழி நடத்தும் அந்த நபர் யார்? நீங்க ஆத்ம உலகத்துல ஜீசஸை பார்த்தீங்களா? கர்த்தரை பார்க்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்ததா? எப்படி பார்த்தீங்க? எந்த ரூபத்துல பார்த்தீங்க? உங்களுக்கு அன்று நடந்தது என்ன உதயா? அன்று நடந்த விபத்தை பற்றி விவரிக்க முடியுமா உதயா? அன்று அன்று நடந்த விபத்து எப்படி நடந்தது உதயா? அன்று நடந்த விபத்தை பற்றி விவரிக்க முடியுமா உதயா? அன்று நடந்த அன்று நடந்த விபத்தை பற்றி உங்களால் பேச முடியுமா உதயா? விபத்திற்கான காரணத்தை தெளிவாக எடுத்து வைக்க முடியுமா உதயா?
உதயா, உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உதயா, உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உதயா, உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்கள் உயிர் பிரி பிரியும் நொடி உங்களுக்கு, உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது? வலி இருந்ததா உடல்ல? ஏதாவது ஏதாவது கடைசியா நினைச்சிங்களா? உயிர் போக போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்தீங்களா? அப்ப ஏதாவது உங்க மனதுக்குள்ள ஓடிச்சா? யாரை பத்தி சிந்திச்சீங்க? அந்த கடைசி நொடி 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 யாரை பத்தி சிந்திச்சீங்க? உயிர் பிரியும் அந்த கடைசி நொடி யாரை பத்தி சிந்திச்சீங்க? உயிர் பிரியும் அந்த கடைசி நொடி யாரை பத்தி சிந்திச்சீங்க உதயா? யார் உங்க நினைவுல வந்தாங்க? யார் உங்க நினைவுல வந்தாங்க? கடைசியா யாரை பத்தி சிந்திச்சீங்க? உங்கள் தாயாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அம்மாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அம்மாவுக்கும் சகோதரிக்கும் இறுதியாக நீங்க சொல்லக்கூடிய அன்பான விஷயம், முத்தான விஷயம், தெளிவான விஷயம் அவங்களுக்கு. Thank you so much Udaya. எப்பவும் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு ஆதரவாக இங்கே வாழணும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் மனைவிக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது அவருடைய நினைவுக்காக மட்டும் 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 சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம் மக்களே.